வணக்கம், வாங்க இன்னைக்கு நம்ம வாழ்க்கைய பாக்குற விதத்தையே அடியோட மாத்தக்கூடிய ஒரு ஆழமான விஷயத்த பத்தி கொஞ்சம் அலசி ஆராயலாம். இது நம்ம சிந்தனையை தூண்ட போற ஒரு பயணம். ஆரம்பிக்கலாமா? நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த அருமையான கருத்து ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதுன அருள் விருந்துங்கிற புத்தகத்துல இருந்து எடுத்தது. அந்த பேரே எவ்ளோ அழகா இருக்கு பாருங்க, அருள் விருந்து. கேட்கவே ரொம்ப இதமா இருக்கு இல்லையா? நம்ம எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுற மாதிரி, எதையோ கண்டுபிடிக்கணும்னு ஒரு தீராத தாகம். இது ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே பொதுவான ஒரு உணர்வு தான். அப்போ நாம உண்மையில எதைத்தான் தேடிட்டு இருக்கோம்? ஒருவேளை வாழ்க்கையோட அர்த்தத்தையா, இல்ல உண்மையான சந்தோஷத்தையா, இல்லாட்டி நமக்கும் மேல ஒரு பெரிய சக்தி இருக்கான்னு தேடுறோமா? எதுவா வேணா இருக்கலாம். ஆனா இந்த தேடல் தான் நம்ம எல்லாரையும் ஒன்னா இணைக்குது.
ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நாம தேடுற விஷயத்த கண்டுபிடிக்கணும்னா முதல்ல தேடுறதையே நிறுத்தணுமாம். என்னடா இது, கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? வாங்க இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
அந்த வரி இதுதான், கடவுளை தேடாதே. எவ்வளவு ஒரு ஆணித்தரமான நேரடியான ஒரு கட்டளை பாருங்க. ஏன் தேடக்கூடாது? அப்படி தேடுறதுல என்ன தப்பு? இதுக்குள்ள என்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்கு?
இதுக்கு பின்னாடி ஒரு சிம்பிளான லாஜிக் இருக்கு. யோசிச்சு பாருங்க, நாம ஒரு விஷயத்த தேடுறோம் அப்படின்னு சொன்னாலே அது நம்ம கிட்ட இல்ல, எங்கேயோ தூரமா இருக்குன்னு நாமளே முடிவு பண்ணிடுறோம் இல்லையா? தொலைஞ்சு போன சாவிய தேடுற மாதிரி கடவுளையும் எங்கேயோ தொலைச்சிட்ட மாதிரி தேட ஆரம்பிச்சிடுறோம். இங்கதான் அந்த மனநிலை மாற்றம் நடக்குது. தேடுறதுக்கும் காணுதல், அதாவது பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம்? தேடுறதுங்கிறது எதிர்காலத்துல நம்ம அடைய வேண்டிய ஒரு இலக்கு. ஆனா காணுதல் அப்படி இல்ல, அது ஒரு மனநிலை. இப்போ இந்த நிமிஷம் இங்க என்ன இருக்கோ அத அப்படியே உணர்றது. ஒன்னு தேடுற செயல், இன்னொன்னு உணர்ற நிலை. சரிப்பா, தேடுறத நிறுத்திடலாம், அப்புறம் என்ன பண்றது? அதுக்குதான் அந்த மேற்கோள் ஒரு அருமையான வழிய காட்டுது, ஒரு புதுவிதமான பார்வை. அது என்னன்னு பார்க்கலாமா?
பதில் ரொம்பவே சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது. யாண்டும் இருப்பது கடவுள். அதாவது கடவுளுங்கிறத நாம தேடி போய் பார்க்க வேண்டிய ஒரு தனிப்பட்ட இடம் கிடையாது. அது ஏற்கனவே எல்லா இடத்துலயும் எல்லா பொருள்லயும் நிறைஞ்சிருக்கிற ஒரு உண்மை. இந்த பிரபஞ்சமே அதுதான்.
அப்போ இந்த மனநிலைக்கு வர்றதுக்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள், மூணே ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, வெளியில தேடுறத நிறுத்துங்க. ரெண்டு, இப்பவே இங்கேயே நம்மள சுத்தி என்ன இருக்குன்னு சும்மா கவனிச்சு பாருங்க. மூணு, அப்படி பாக்குற எல்லாத்துலயும் இருக்கிற அந்த ஒரு தன்மைய, அந்த ஒற்றுமைய உணர முயற்சி பண்ணுங்க.
இப்போ புரியுதா ஏன் அந்த புத்தகத்தோட பேரு அருள் விருந்துன்னு வச்சாங்கன்னு? இந்த ஞானத்துக்கும் அந்த தலைப்புக்கும் எவ்ளோ அழகா பொருந்தது பாருங்க.
அருள் விருந்துனா என்ன? அருளோட ஒரு பெரிய விருந்து. அதாவது இந்த ஞானம்ங்கிறது நாம கஷ்டப்பட்டு சண்டை போட்டு ஜெயிக்க வேண்டிய ஒரு பரிசு கிடையாது. அது ஏற்கனவே நமக்காக பரிமாறி வச்சிருக்கிற ஒரு பெரிய விருந்து மாதிரி. நாம என்ன பண்ணணும்? சும்மா போய் உக்காந்து ரசிச்சு ருசிச்சு அனுபவிக்க வேண்டியதுதான்.
அப்போ அந்த முழுமையான போதனைய மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாம். கடவுளை தேடாதே, யாண்டும் இருப்பது கடவுள், காண்பதெல்லாம் கடவுள் எனக் காண். சிம்பிள். தேடுறத விட்டுட்டு பார்க்க ஆரம்பிச்சா போதும், எல்லாமே அதுவாகவே தெரியும். நம்ம பார்வைய மொத்தமா மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த உண்மை இது.
சரி, கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. ஒருவேளை நீங்க இந்த தேடுற மனசுல இருந்து காணும் மனநிலைக்கு இன்னிக்கே மாறினா உங்க அன்றாட வாழ்க்கையில என்னென்ன அற்புதங்களை நீங்க பாப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு நீங்க பாக்குற ஒவ்வொரு மனுஷன்லயும் ஒவ்வொரு பொருள்லயும் என்ன ஒரு புது உண்மைய உணர்வீங்க? யோசிச்சு பாருங்க.